வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது லங்காஸ்ரீயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் தவறான செய்தியை வழங்கியவர்கள் மீது சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும். விஜித ஏரத் எச்சரிக்கை. இந்தியாவிற்கு தப்பிச் சென்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் முக்கிய சாட்சியாளர், வெளிவரும் ரகசியங்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் நியமனம் பெற்ற புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள். தென்னிலங்கை அரசியலில் ஏற்படவுள்ள மாற்றம், ரணில் மற்றும் சஜித்தின் திடீர் தீர்மானம். நான் சிறையில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு வந்து பேசியவன், சாமர சம்பத் ஆதங்கம். அமைச்சர் பிமலிடம் இருந்து பறிக்கப்பட்ட முக்கிய அமைச்சு பதவி, அரசாங்கத்தின் மீது ஏற்பட்டுள்ள நம்பிக்கை. போர் நிறுத்தம் மேற்கொள்ள இஸ்ரேல் அமைச்சரவை இணக்கம். ICC மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டி இன்று பல பரீட்சை காணும் நியூசிலாந்து மற்றும் பங்களாதேஷ் அணிகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
உயர் பதவிகள் பற்றிய நாடாளுமன்ற தெரிவுக்குழுவில் கலந்துரையாடப்படாத விடயம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயம் தொடர்பில் அவர்கள் மீது அதிகபட்ச சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். உயர் பதவிகள் பற்றிய நாடாளுமன்ற தெரிவுக்குழுவில் கலந்துரையாடப்படும் விடயங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு தகவல்களை வழங்க எவருக்கும் உரிமை இல்லை என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவம் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு செயலாளர் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இந்த நிலையில் தவறான செய்திகளை பரப்பியவர்கள் மற்றும் செய்திகளை வழங்கியவர்கள் மீது சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று அமைச்சர் விஜித ஏரத் வலியுறுத்தினார். ஏப்ரல் 21 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இந்தியாவின் தேவைக்காக நடத்தப்பட்டதாகவும் அதன் பின்னணியில் செயற்பட்டது இந்தியா என ரவி செனவிரத்ன குழுவில் ஒருபோதும் கூறவில்லை எனவும் அமைச்சர் விஜித ஏரத் இதன்போது கூறியுள்ளார். இது தமது அரசாங்கத்தால் கட்டமைக்கப்பட்ட ராஜதந்திர உறவுகளை சீர்குலைக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் தவறான பிரசாரம் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
இந்தியாவிற்கு தப்பிச் சென்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் முக்கிய சாட்சியாளரான ஜாராவை தற்போது அரசாங்கம் இலங்கைக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட இன்னும் நிறைவேற்றப்படாத விடயங்கள் குறித்த ஒத்திவைப்பு விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் பேசிய அவர், ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் முக்கிய சாட்சியாளர் சாரா. அவர் இந்தியாவிற்கு தப்பிச் சென்றார். தற்போது அரசாங்கம் இந்தியாவில் இருக்கும் சாராவை இலங்கைக்கு கொண்டு வர வேண்டும். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் தகவல் வழங்கியது இந்தியாவே. ஆனால் இலங்கைக்கான இந்திய தூதுவராலயம் எவ்வித பாதுகாப்பும் அரசாங்கத்திடம் கேட்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தாக்குதல் நடக்காது என்று தெரியும் என்பதால் ஆகும் என 2021ஆம் ஆண்டு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தார். தாக்குதலின் பின்னர் இந்தியாவின் வெளியுறவு செயலாளர் இலங்கைக்கு வந்து சாரா இந்தியாவிற்கு தப்பிச் செல்கிறார் என்றார். அதனால் இந்தியாவிடம் சாராவை கேட்கலாம். இந்த நாடு கத்தோலிக்க மக்களை ஏமாற்றியுள்ளது. நல்லாட்சி அரசில் 700 பேரை கைது செய்தோம். உங்களுக்கு இது தொடர்பில் ஒன்றும் சொல்வதற்கில்லை. மேலும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் எதிர்பார்த்த நீதி கிடைக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சரவையில் இன்றைய தினம் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இதற்கமைய புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து இன்று பதவியேற்றுக் கொண்டனர்.
இதற்கமைய போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர மேம்பாட்டு அமைச்சராக பிமல் ரத்நாயக்க பதவியேற்றுள்ளார். துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக அனுர கருணாதிலக்க பதவியேற்றுள்ளார். வீட்டு வசதி, கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சராக HM Susil Ranasinghe பதவியேற்றுள்ளார். மேலும் பிரதி அமைச்சர்களுக்கான நியமனங்களும் இன்றைய தினம் இடம்பெற்றது. அதன்படி நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக அனில் ஜெயந்த பெர்னாண்டோ பதவியேற்றுள்ளார். வீட்டு வசதி, கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் பிரதி அமைச்சராக DP Sarath பதவியேற்றுள்ளார். மதம் மற்றும் கலாசார விவகார பிரதி அமைச்சராக MM Mohamed Munir பதவியேற்றுள்ளார். நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சராக எரங்க குணசேகர பதவியேற்றுள்ளார். சுகாதார பிரதி அமைச்சராக முதித்த அன்சக விஜயமுனி பதவியேற்றுள்ளார். காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சராக அரவிந்த செனரத் விதாரண பதவியேற்றுள்ளார். இளைஞர் விவகார பிரதி அமைச்சராக HM Dinithu Saman Kumara பதவியேற்றுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் அரசியல் ரீதியாக ஒரு பொதுவான வேலை திட்டத்தில் ஈடுபடுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேற்று இரவு நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு கூட்டத்தின் பின்னர் கட்சியின் பிரதிநிதிகள் இது தொடர்பாக ஊடகங்களுக்கு அறிக்கைகளை வெளியிட்டனர். எனினும் இது தொடர்பாக ஐக்கிய தேசிய கட்சி தரப்பிலிருந்து சில சிக்கல்கள் எழுந்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒன்றிணைய ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கபீர் ஹாசிம், முஜிபுர் ரஹ்மான் மற்றும் SM Marikkar ஆகியோர் அடங்கிய குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் முன்னதாக இந்த கலந்துரையாடல்கள் ஐக்கிய தேசிய கட்சி பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரள மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றன. அதற்கமைய ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்க நேற்று இரவு தனக்கு நெருக்கமான ஒருவருடன் இது தொடர்பில் உரையாடல் மேற்கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்போது இரு கட்சிகளின் இரண்டு பொதுச் செயலாளர்களின் தலைமையின் கீழ் இந்த நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நான் சிறையிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்து பேசியவன், நான் எதற்கும் பயந்தவன் அல்ல என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற நடவடிக்கையின் போது இன்று வாய்மூல விடைக்கான வினாக்கள் நேரத்தில் உரையாற்றும் போது மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாடாளுமன்ற வரப்பிரசாதங்களுக்கு உட்பட்டு கதைப்பதாக சிலர் தெரிவிக்கின்றனர். அப்போது கடையிலும் பாலத்திற்கும் இடையிலிருந்தா கதைப்பது. நான் நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்காக புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் இருந்து சிஐடிக்கு வாக்குமூலம் வழங்குவதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள் சபாநாயகர் அவர்களே, எனக்கு அதற்கான சாட்சிகள் இருக்கிறது. அப்படியென்றால் நாடாளுமன்றத்தை பூட்டிவிட்டு வெளியில்தான் கதைக்க வேண்டும் என கூறியுள்ளார்.
அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் இருந்து அமைச்சு பதவியொன்று பறிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த சாணக்கியன், சுங்கத்தில் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் சிவில் விமான சேவைகள் அமைச்சு பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து பறிக்கப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு இன்றே நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. விசாரணைகள் நடைபெறும் அமைச்சருக்கு குறித்த அமைச்சில் பதவி வகிப்பது உசித்தமல்ல என்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலையில் நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்தில் பிமல் ரத்நாயக்கவின் முன்னைய அமைச்சு பதவிகளான போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் உள்ளிட்டவற்றில் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு பதவி மீளெடுக்கப்பட்டு அது அனுர கருணா திலக்கவுக்கு வழங்கப்பட்டது. மேலும் பிமல் ரத்நாயக்கவிற்கு புதிதாக நகர மேம்பாட்டு அமைச்சு இணைக்கப்பட்டுள்ளதோடு தற்போது போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர மேம்பாட்டு உள்ளிட்ட அமைச்சுக்கள் அவரின் கீழ் உள்ளன.
காசா முனையில் போர் நிறுத்தம் மேற்கொள்ள இஸ்ரேல் அமைச்சரவை இன்று இணக்கம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இதையடுத்து காசாவில் போர் நிறுத்தம் இன்று முதல் உடனடியாக நடைமுறைக்கு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய போர் நிறுத்தம் தற்காலிகமானதெனவும் இருதரப்பும் ஒப்பந்தத்தின்படி அனைத்து விதிகளையும் பின்பற்றும் பட்சத்தில் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு வழிவகுக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தை ஏதேனும் ஒரு தரப்பு மீறினாலும் மீண்டும் போர் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து 251 பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்திச் சென்றது. இதையடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடத்தியது. அதேவேளை பணைய கைதிகளின் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் இராணுவ நடவடிக்கையின் மூலமும் இஸ்ரேல் மீட்டுள்ளது. பணைய கைதிகளில் சிலர் ஆயுதக்குழுவினரால் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. தற்போதைய நிலவரப்படி ஹமாஸ் ஆயுதக்குழுவின் பிடியில் இன்னும் 48 பேர் பணைய கைதிகளாக உள்ளனர். இதில் 28க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ICC மகளிர் உலக கிண்ண போட்டியின் 11வது போட்டி நியூசிலாந்து மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையில் இன்று நடைபெறுகின்றது.
இன்றைய போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி முதலில் துடுப்பெடுத்தாட்டத்தை தெரிவு செய்துள்ளது. இதன் அடிப்படையில் பங்களாதேஷ் அணியின் பந்துவீச்சில் நியூசிலாந்து அணி துடுப்பெடுத்தாடிக் கொண்டிருக்கிறது. இதேவேளை விசாகப்பட்டினம் கிரிக்கெட் விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்ற 13வது ICC மகளிர் உலகக்கிண்ண அத்தியாயத்தின் 10வது போட்டியில் இந்தியாவை எதிர்கொண்ட தென்னாப்பிரிக்கா 7 பந்துகள் மீதமிருக்க 3 விக்கெட்டுகளால் அபார வெற்றியீட்டியது. இப்போட்டியில் தோல்வியடைந்ததால் வரவேற்பு நாடான இந்தியா பெரும் ஏமாற்றம் அடைந்ததுடன் நெருக்கடியையும் எதிர்கொண்டுள்ளது. இந்தியா சார்பாக ரிச்சா கோஸ் மிக திறமையாக துடுப்பெடுத்தாடிய போதிலும் Laura Wolvaardt, Nadia de Klerk ஆகியோரின் துடுப்பாட்டங்கள் அதனை மிஞ்சியதுடன் தென்னாப்பிரிக்காவின் வெற்றிக்கு வழிவகுத்தன.
lankasriயின் செய்திகள் இத்துடன் நிறைவடைகின்றன.
கேரளா வசிய மையம் எந்தவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.